தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் எனது அத்தை கனிமொழி கருணாநிதியை 6 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். எதிர்த்து நிற்கும் வேட்பாளர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாக்காளர்களிடம் கேட்டுக் கொண்டார். தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதியை ஆதரித்து திமுக மாநில இளைஞரணி அமைப்பாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் இன்று தூத்துக்குடி அண்ணா நகரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பேசிய உதயநிதி ஸ்டாலின், ஒவ்வொரு தொகுதியிலும் பிரச்சாரம் செய்யும் போது வேட்பாளரை பார்த்து கலைஞரின் ஆசி பெற்ற வேட்பாளர் என்று சொல்வேன். ஆனால் தூத்துக்குடியை பொறுத்தவரையில் அப்படி சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த தொகுதியில் நிற்பதே கலைஞர்தான். தூத்துக்குடி தொகுதியில் நிற்கும் வேட்பாளர் கலைஞரின் மகளும் தமிழக முதல்வரின் தங்கையும் எனது அத்தையுமான கனிமொழி அவர்களை குறைந்தது 6 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கனிமொழி எம்பியை எதிர்த்து போட்டியிடும் எதிர்க்கட்சி வேட்பாளர்களை டெபாசிட் இழக்க செய்து துண்டக்கானோம் துணியக்கானோம் என்று ஓடச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த முறை வெற்றி பெற்ற கனிமொழி ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்துள்ளார். மேலும் ஸ்டெர்லைட் ஆலை இன்று முறைப்படி மூடப்பட்டிருப்பதற்கு காரணம் உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்தான். பொதுமக்கள் போராட்டத்தின் போது துப்பாக்கி சூட்டினை டிவியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி என்றார். கடந்த டிசம்பர் மாதம் கனமழையால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு மட்டும் 2000 கோடிக்கு மேல் தமிழக முதல்வர் ஒதுக்கி உதவி செய்தார். ஆனால் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேரில் வந்து பார்வையிட்டு சென்றதோடு சரி, ஒரு உதவியையும் செய்யவில்லை என குற்றம் சாட்டினார். இந்த பிரச்சாரத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மேயர் ஜெகன் பெரியசாமி, சட்டமன்ற உறுப்பினர்கள் சண்முகையா, மார்க்கண்டேயன், மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், மாவட்ட துணை செயலாளர் ஆறுமுகம், மாவட்ட பிரதிநிதி சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், இளைஞரணி அமைப்பாளர் CM Mathiyazhagan, Arun Sundar Surya, மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி தியாகராஜன், நிர்மல்ராஜ், அன்னலட்சுமி கோட்ராஜா, பகுதி செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், ரவீந்திரன், ஜெயக்குமார், வட்ட செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாவட்ட தலைவர் மீராசா மரைக்கார், துணைத் தலைவர் நவ்ரங் சகாப்தீன், திரேஸ்புரம் மீராசா, காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் முரளி, மனிதநேய மக்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அகமது இக்பால், தமிழக வாழ்வுரிமை கட்சி மாவட்ட தலைவர் கிதர் பிஸ்மி, CPM மாநகர செயலாளர் முத்து, மதிமுக மகராஜன் உள்ளிட்ட ஏராளமான திமுக கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பிரம்மாண்டமாக இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தை வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் ஏற்பாடு செய்திருந்தார்.